வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு சமையல் என்னென்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி காலையில் ஒரே சாதமாக வச்சுட்டு அதை வந்து ரெண்டாக பிரித்து பாதி வந்து லெமன் சாதமும் மீதி வந்து தயிர் சாதமாகவும் செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம கலந்த சாதம் செய்கிறப்ப அந்த சோறோடையே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுக்கணும். அப்படி செஞ்சோம்னா நமக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு சாதமுமே பார்த்திங்கன்னா நான் பச்சரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லெமன் சாதத்தோடய பார்த்திங்கன்னா நான் தயிர் சாதமும் கலந்து வச்சுருக்கேன். தயிர் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, 2 கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டியிருக்கேன். வேறு எதுவும் சேர்க்கலை. இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு வந்து நான் மாங்காய் ஊறுகாய் ஏற்கனவே வீட்டில் இருந்ததை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதோடய பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா லெமன் சாதத்துக்கு செஞ்சுருக்கேன். கிழங்கை வேக வச்சுட்டு நம்ம எப்போயும் செய்வோம் இல்லையா, கடுகு உளுந்தும் போட்டு தாளிச்சிட்டு அந்த மாதிரி தான் நான் மசாலா செஞ்சு வச்சுருக்கேன். லெமன் சாதத்தோடு சாப்பிட்றப்ப இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடையே நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சிம்பிளான சமையல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். Thank you.